பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. யார் அல்லாஹ்வுக்கு வழிபட்டார்களோ, இன்னும் அல்லாஹ்வுடைய திருத்தூதருக்கு வழிபட்டார்களோ, அவர்கள் உலாயிக மஅல்லதீன அன்அம அல்லாஹு அலைஹிம், அல்லாஹ் யாருக்கு இன்ஆம் செய்தானோ அத்தகைய மக்களோடு அவர்கள் இருப்பார்கள். அப்ப தம்பி, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் வழிபடப்பட்டா அல்லாஹ் தாலா அதற்குரிய சிறந்த கூலியை கொடுப்பான் இல்லையா? இப்ப அல்லாட்ட அந்த சிறந்த கூலி எது? ஃபவுலாயிக மஅல்லதீன அன்அம அல்லாஹு அலைஹிம், நபிமார்கள், சித்தீகீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்களோடு அல்லாஹ் ஆக்கி வைக்கிறானே, இதுதான் அல்லாட்ட மிகப்பெரிய கூலி அப்படின்னு தெரியுது. அப்ப அதான் அல்லாஹ் அதை சொல்றான் அல்லாஹ் தாலா. அப்ப நாம அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் வழிபட்ட நம்முடைய இபாதாத்துகள் மக்பூல் என்பதற்கு அர்த்தம் தான் அல்லாஹ் தாலா ஷேகுமாருடைய சுகபத்தை நமக்கு நசீபாக்குறது. இப்ப இந்த துனியாவிலையும் ஷேகுமார் சுகபத்தில் இருக்கும்படி அல்லாஹ் சொல்றான், கூனு மா சாதிகீன். ஆகிரத்திலையும் அந்த சுகபத்துக்குள்ள கொண்டு போய் சொர்க்கம் கொண்டு போவாங்கிறான். பதுகொலி பதுகொலி ஃபீ இபாதி பதுகொலி ஜன்னத்தின், அடியார்களுக்குள் நீங்கள் சேர்ந்து கொண்டு அடியார் கூட்டத்தோடு சேர்ந்து சொர்க்கத்துக்கு வாங்கங்கிறான் அல்லாஹ் தாலா. அப்ப இந்த இடத்துல சொல்றான் அல்லாஹ் தாலா, அந்த நல்லடியார்கள் இறை நேசர்கள் யார் என்றால் நாலு அம்சத்தினர்கள், இவர்களோடு உங்களை சேர்த்து வைப்பேன் அப்படின்னு சொல்றோம். இப்ப நம்முடைய வணக்க வழிபாடுகள் அல்லாஹ் இடத்துல மக்பூல் ஆவதற்கு அர்த்தமே எதை வைத்துங்க? நல்லடியார்கள், சித்தீகீன்கள், சுஹதாக்கள், இவருடைய சுஹபத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குறானே அதுதான். உலாய்க்க மஅல்லதீன அன்அமல்லாஹு அலைஹிம், அல்லாஹ் யாருக்கு இனாம் செய்தானோ. அப்ப இந்த நாலு பேர் தான் இனாம்தாரர்கள், அல்லாஹ்வுடைய இனாமை பெற்றவர்கள், இனாம்தார். அப்ப இந்த நாலு பேர் தான் இனாம்தார்னா மற்றவங்க துணியாவில் இனாம்தார் இல்லையா? பெரிய பெரிய கோடீஸ்வரன் இருக்காங்க, இனாம்தார் இல்லையா? அரசர்கள், ராஜாக்கள், மன்னர்கள், எத்தனையோ பேர் தான், அவங்களும் இனாம்தார் இல்லையா? ஆனா அவங்களும் இனாம் கொடுத்துருக்காங்க அல்லாஹ் தாலா. ஆனா இந்த நாலு பேர் கொடுத்த இனாமுக்கு முன்னாடி அந்த இனாம் ஒண்ணுமே இல்லை. இந்த நாலு பேருக்கு செஞ்ச அருள் அல்லாஹ் என்ன செஞ்சானோ அதுக்கு முன்னாடி அவைகள்லாம் ஒண்ணும் இல்லை. ஒரு ஆளுக்கு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பெரும் செல்வம் கொடுத்துருக்குறான், துனியாவிலே முதல் பணக்காரனா இருக்கிறான் அவன். எவ்வளவு சொத்து? 15 லட்சம் கோடி அப்படிங்கிறான். கேட்டா ஒருத்தன் உட்காந்து காலையில் தஸ்மீ செஞ்சான், சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ். ஃபஜ்ர் தொழுது தஸ்மீ செஞ்சான். ஃபஜ்ருடைய முன் சுன்னத்து யாரும் தொழுது விட்டால் பெருமானா சொன்னாங்க சொல்லாதும் ஹைருன் லக மின துனியா வ மா ஃபீஹா, இவ்வுலகம் இவ்வுலகில் உள்ள எல்லா வஸ்துவோட பெருசுட்டான்.
2 ரக்காத்து சுன்னத்து பை நமக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம முழு உலகத்துக்கு ராஜாவா ஒரு ஆள் இருக்கிறான், அவனும் அல்லாவோட இனாம் கொடுக்கப்பட்டவன் தான். ஆனா இன்னைக்கு ஃபஜ்ர் 2 ரக்காத்து ஒருத்தன் சுன்னத்து தொழுதான், ஜமாத்தோட ஃபர்ல் தொழுதான்னா அவனும் அல்லாஹ் அவன் பக்கம் இனாம் கொடுக்கப்பட்டவன் தான். ஆனா இந்த இனாமுக்கு முன்னாடி அந்த இனாம் ஒண்ணும் இல்லை. இதுதான் பேரருள். அப்ப இங்க அல்லாஹ் இனாம் பத்தி பேசுறான், அருட்கொடை. முதல்ல நபிமார்களை பத்தி சொல்லிட்டான். இப்ப எல்லா அன்பியாக்களுக்கும் அல்லாஹ் கொடுத்த அருட்கொடை இருக்கே, அது மாதிரி யாருக்கும் கொடுக்கல. ஏன்னா அன்பியாக்கள் சித்தீகங்களாகவும் இருந்தாங்க, சுஹதாக்களாக இருந்தாங்க, சாலிஹீன்களாகவும் இருந்தாங்க. இந்த எல்லா அந்தஸ்தும் அதுல போய் சேர்ந்துடும். அதே மாதிரி சித்தீகீன்கள் இருக்கிறாங்களே, அவங்க அன்பியாக்கள் இல்லை. ஆனா சித்தீகீன்களா இருக்கக்கூடிய கட்டாயமா சுஹதாக்களாகவும் சாலிஹீன்களாகவும் இருப்பாங்க. சுஹதாக்கள் இருக்கிறாங்க, அவங்க சாலிஹீன்களா இருப்பாங்க. சுஹதாக்கள் அன்பியாக்கள் அந்தஸ்துக்கு போக முடியாது, சித்தீகின் அந்தஸ்துக்கு அவங்க போக முடியாது. இந்த அந்தஸ்துகள்ல நபியுடைய அந்தஸ்து மட்டும் அல்லாஹ் தாலா வந்து மப்னி, அது யாரும் தற்சமயம் மீண்டும் நபியாக முடியுமா முயற்சி செய்து அப்படியா. மற்ற 3 அந்தஸ்துகளும் அல்லாஹ் தாலா சிலர் கொடுப்பான், ஏற்றம் இறக்கம் இருக்கும். அப்ப இந்த மூணும் படித்தரமான அந்தஸ்துகள். இப்ப நபிமார்கள் அப்படிங்கிற உதாரணத்துக்கு பிஹெச்டின்னு வச்சுங்க, பிஹெச்டி பட்டம் வாங்குறாங்க. அடுத்து சித்திக்குங்கிறது எம்ஏ பட்டம், உதாரணம் சொல்றேன். சோதாக்கிறது பிஏ பட்டம், சாலிங்கிறது +2 படிச்சதுன்னு வச்சுங்களேன். எதுக்கு இந்த உதாரணம் சொல்ல வந்தேன்னா, இப்ப எல்லா நபிமார்களுமே சித்திகீன்கள் தான். பிஹெச்டி படித்தா டிகிரி எம்ஏ டிகிரி வாங்கி தான் படிக்க முடியும். எல்லா எம்ஏவும் பிஏ தான், எல்லா பிஏவும் +2 படிச்சு தான் முறைப்படி படிக்க முடியும். 10ஆம் கிளாஸ் படித்தவன் எல்லாமே 9ஆம் கிளாஸ் படிச்சிருப்பானோ இல்லையா? 9ஆம் கிளாஸ் படித்தவன் எல்லாமே 8ஆம் கிளாஸ் படிச்சிருப்பானோ இல்லையா? 8ஆம் கிளாஸ் படித்தவன் எல்லாமே 7ஆம் கிளாஸ் படிச்சிருப்பான். அந்த மாதிரி அதை தாண்டி தான் அவன் வர்றான். அதனால ஆனால் முதல்ல நபிமார்கள் அந்த சொன்னா, அப்புறம் சித்திகீன்களை சொல்றான், அப்புறம் சுஹதாக்களை சொல்றான், அப்புறம் சாலிஹீன்களை சொல்றான். என்னங்க பை? அப்ப இவர்களுடைய உடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தை நான் கொடுப்பேன், நீங்க அல்லாஹ் ரசூலுக்கு வழிபட்டு நடந்தால். துனியாவில தருவேன் ஆகிரத் தருவேன்னு சொல்லல பாருங்க, நல்லா பிரிச்சு. ஆகிரத்தில் கொடுப்பேன்னு சொன்னா துனியாவில கிடையாதுன்னு ஆயிரும். அல்லாஹ் முத்துலகம் சொல்லிட்டான். அவ முத்துலகம் துனியாவிலையும் கொடுப்பான், ஆகிரத்துலையும் அல்லாஹ் தஆலா கொடுப்பான். நபிமாருடைய அந்தஸ்து துனியாவில முடிஞ்சு போச்சு. இனி ஹயாத்தா வெளிரங்கத்தில் நாம் பார்க்கக்கூடிய நபி யாரும் இல்லை.
அன்பியாக்கள்லாம் ஹயாத்தா இருக்காங்கிறது உண்மை, பெருமானார் ஹயாத்தா இருக்கிறாங்கிறது உண்மை. ஆனா இப்ப நாம வந்து ரசூல் சஹாபாக்கள் பேர் ரசூலோட பேச முடியுமா? நாம் போய் கராமத்துன்னு சில அவுலியாக்கள் கபர்லேயே செஞ்சு பேசியிருக்காங்க, சொல்லாங்கள நேர்லையும் பார்த்து பேசியிருக்கிறாங்க, அது வேற விஷயம். அப்ப அன்பியாக்கள், சித்தீகீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், இந்த நாளுக்கும் அல்லாஹ் குர்ஆனை சொல்லி காட்டுறான் பாருங்க. இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம். யா அல்லாஹ், நீ யாரின் மீது பேரருள் புரிந்தாயோ அத்தகைய நல்லடியார்களுடைய பாதை எனக்கு நீ காட்டு. ஒவ்வொரு வக்தும் தொழுகையில ஓதுங்கன்னு சொல்லிட்டான் அல்லாஹ். ஒவ்வொரு தொழுகையிலையும் ஓதணும், நாலு ரக்காத்து நாலு ரக்காத்துலையும் ஓதணும். என்னங்க பை? யா அல்லாஹ், நீ யாருக்கு இனாம் செய்தியோ அத்தகைய இனாம்தாரர்களுடைய பாதை எனக்கு நீ காட்டு. ஓதணுமா இல்லையா நாலு ரக்காத்துலையும்? அந்த இனாம்தார் யாருன்னு நமக்கு தெரியல. அல்லாஹுடைய அருள் பெற்று நல்லடியார்களுடைய வழியை காட்டு. இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், சிராத்தல் முஸ்தகீம காட்டு. சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ. அப்ப யாருக்கு அருள் புரிந்தாயோ அவங்க பாதை தான் நேரான பாதைன்னு தெரியுது. இவருடைய பாதை தவிர மற்ற எல்லா பாதையும் கோணலான பாதை தான் அப்படின்னு தெரியுது. இல்லை, அந்த இனாம்தார் யாருன்னு தெரியல. அல்லாஹ்வுடைய அருள் பெற்றவர்கள் ஒவ்வொருத்தரும் சொல்லலாம், நான் தான் அன்அம்த அலைஹிம், பாரு நான் வீடு வச்சிருக்கிறேன், இது அல்லாஹ்வுடைய இனாமா இல்லையா, இது நேமத்துல்லா தானே, இது இன் தவுத்து நேமத்தல்லா இலா துஹ்சுஹா, நான் பார் பெரிய ஃபேக்டரி வச்சிருக்கேன், இதுவும் அல்லாஹ்வுடைய நேமத் தான், எனவே அன்அம்த அலைஹிம் நானும் தாக்குன்னு சொல்லுவான். அதுக்கு தான் அல்லாஹ் தஆலா இங்க விளக்கமா சொல்லிட்டான். மினன் நபியீன வ சித்தீகீன வ ஷுஹதாஇ வ சாலிஹீன், இவங்க தான் அந்த இனாமை பெற்றவர்கள், அருளை பெற்றவர்கள். என்ன பாய்? சரிங்க, நாலா அல்லாஹ் சொல்லணும் அவசியம் என்ன இருக்கு? உலாய்க அல்லதீன அன்அமல்லாஹு அலைஹிம் மினல் அன்பியாஇ வல் மூமினீன், நபிமார்களும் மற்ற மூமினும் சொல்லலாம்ல. நாலு அந்தஸ்தை ஏன் அல்லாஹ் பயான் செய்யணும்? அந்தஸ்து நாலு இருக்குன்னு காட்டுறதுக்காக வேண்டி அல்லாஹ் சொல்லியிருக்கான். அந்தஸ்துகளும் நாலு இருக்கு. வெறும் அன்பியாக்களுடைய அந்தஸ்து மற்றவர்கள் இல்லாத அந்தஸ்து அப்படி எல்லாமே சமம் கிடையாது. அன்பியாக்களுக்கு அடுத்து சுஹதாக்களுடைய அந்தஸ்து இருக்கு, அதுக்கடுத்து சித்தீகினுடைய அந்தஸ்து இருக்கு, அதுக்கடுத்து சாலிஹீன்களுடைய அந்தஸ்து இருக்கு. அன்பியாக்களுக்கு அடுத்து சித்தீகீன்கள், சித்தீகீன்களுக்கு அடுத்தது சுஹதாக்கள், அதுக்கு அடுத்து சாலிஹீன்கள்.
அப்ப இப்ப 4 அந்தஸ்து வந்துருச்சோ, 4க்கு 4 கோர்ஸ் வரணுமா இல்லையா? என்ன கோர்ஸ்? அதை நாம குர்ஆன் ஹதீஸா நம்முடைய சிற்றறிவுக்கு எட்டாதது. ஆனா குர்ஆன் ஹதீஸ் தான் இருக்குது இந்த கோர்ஸுகள். அதை சூஃபியாக்கள் இஸ்திம்பாத் செய்து ஆதாரம் எடுத்து அவர்கள் ஆராய்ச்சி செய்து நமக்கு காட்டி கொடுத்திருக்கிறார்கள். ஃபுகஹாக்கள் எப்படி குர்ஆன் ஹதீஸ்னு ஃபிக்ஹை எடுத்தார்களோ, குர்ஆன் ஹதீஸிலிருந்து ஃபுகஹாக்கள் ஃபிக்ஹை எடுக்கிறார்கள். இங்க என்ன எடுத்தாங்களா இல்ல புதுசா கண்டுபிடிச்சாங்களா? உட்காந்து 4 இமாம்களும் மீட்டிங் போட்டு தனியா உட்காந்து ஃபிக்ஹ் சட்டங்களை ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சாங்களா? குர்ஆன் ஹதீஸ் எடுத்தாங்களா? குர்ஆன் ஹதீஸ்ல ஆராய்ச்சி செய்து எடுத்தாங்க. நம்ம சிற்றறிவுக்கு எட்ட மாட்டேங்குது. சலாசத்த குரு 3 குருவுகள்னு வந்திருக்கு. அப்ப என்ன வைக்கிறது? குருவுக்கு 2 அர்த்தமும் இருக்கு, துப்புரவுன்னு அர்த்தம் இருக்கு, தீட்டு என்ற அர்த்தமும் இருக்கு. 3 தீட்டு காலமா, 3 துப்புரவு காலமா தெரியல. ஹைதா தூரா இஸ்திபா செய்றாங்க. சலாசத்து அத்தஹார் நினைக்கிறதா, சலாசத்து ஹைது நினைக்கிறதா ஆராய்ச்சி பண்றாங்க. ஆராய்ச்சி பண்ணி அதே குர்ஆன்ல இருந்து நமக்கு சட்டங்களை எடுத்து சொல்லி காட்டுகிறார். அம்சஹு ஊசிக்கும் தலையை மசா செய்யுங்கன்னு சொன்னா தலை முழு மசஹா இல்ல கால்வாசி தலை மசஹா, ஒரே ஒரு முடி மசா செஞ்சா போதுமா? ஆராய்ச்சி பண்றாங்க. இது முத்தலக்கா முக்கையதா ஆமா ஹாத்தா இந்த வார்த்தை சொல்றாங்க பாருங்க. நம்ம ஓதக்கூடிய குர்ஆன்ல தான் இருக்கிறது. ஆராய்ச்சி செய்து ஃபுகஹாக்கள் நமக்கு தெரிவிப்பதை போலவே அதே மாதிரி உசூல் ஃபிக்ஹ் எங்க இருக்குது? குர்ஆன்ல தான் இருக்கு. உசூல் தஃப்சீர் எங்க இருக்கு? குர்ஆன். உசூல் ஹதீஸ் எங்க இருக்கு? எல்லாம் குர்ஆன்ல தான். தஜ்வீத் எங்க இருக்கு? குர்ஆன்ல தான். குர்ஆன் எங்க இருக்கு? குர்ஆன்ல. மன்திகோ மஆனி பயான் பதி எல்லாமே குர்ஆன்ல தான் இருக்கு. ஆனால் நம்முடைய ஆராய்ச்சி கம்மி. ஒவ்வொரு துறைக்கும் அல்லாஹ் ஒவ்வொரு ஆள் நியமிச்சு அவங்க அதில் ஆராய்ச்சி செய்தார்கள். சரி, அதை குர்ஆனுடைய சட்டத்திட்டங்களையே வெளியே கொண்டு வந்து காமிச்சாங்க. அதே மாதிரி சூஃபியாக்கள் இதே குர்ஆனுடைய சட்டங்களை குர்ஆனில் ஆராய்ச்சி செய்து வெளியே கொண்டு வந்து நமக்கு கொடுத்தார்கள். மினன் நபியீன வ சித்தீகீன வ ஷுஹதாஇ வ சாலிஹீன். இப்ப நபிமார்களுடைய அந்தஸ்து என்ன? அப்ப 4க்கு 4 வித்தியாசம் இருக்கு, எல்லாம் ஒண்ணுன்னு சொல்ல முடியாது, அது தெரிஞ்சு போச்சு. இந்த பையன் எல்லாம் ஒன்னா ஒண்ணு சொன்னே போதும் இல்லை பை, 4க்கு 4 வித்தியாசம் இருக்குல்ல. சரி, வித்தியாசம் இருக்கும்போது ஒண்ணு ஒண்ணுக்கும் அந்தஸ்து அடையக்கூடிய முறை என்ன, பாடம் என்ன, அதுவும் இருக்குதானே செய்யும். அது என்னங்க அந்தஸ்து? சாலிஹீன்கள் யாரு? தரீகத்துடைய தக்வா செய்யக்கூடியவர்கள்.
அல்லாஹ்வுடைய ஏவல் விளக்கல்களை ஏற்று ஏவல் விளக்குகளை ஏற்று அல்லாஹ்வுடைய ஏவல்களை ஏற்று விளக்கல்களை விட்டு விலகிக் கொள்ளக்கூடியவர் சாலிஹீன்கள். ராக ஷரியத்தில் அவர்கள் முழுமையாக நடக்கக்கூடியவர்கள். சுஹதாக்கள் யாருங்க? சாலிஹாவும் இருப்பாரு. சலஹ அப்படின்னா இணக்கமானது, அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு அல்லாஹ்வுடைய இலாவுக்கு அவருடைய செயல்கள் இணக்கமாக ஆனதுன்னு அர்த்தம். சுஹதாக்கள் யாருங்க? ஷஹீத் அப்படின்னு சொன்னா ஒன்று இஸ்திலாஹபடிக்கு போர்ல ஷஹீதானவர், போரில் ஷஹீதானவர். நேரடி அர்த்தப்படி ஷஹீதன நோட்டமிட்டான் பார்த்தான் அர்த்தம். சுஹதானா நேரடியாக பார்த்தவர்கள், பார்க்கக்கூடியவர்கள், சாட்சியாளர்கள், போரிலே ஷஹீதானவர்கள், இந்த அர்த்தம் இருக்கு. இப்ப சுஹதாக்கள் யாரு? நேரடியாக பார்த்து சாட்சி சொல்லுபவர்கள். அப்ப நாம எல்லாமே சுஹதாக்கள் தான். என்னது? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சாட்சி சொன்ன சுஹதாக்கள் தான் நாம் எல்லாமே, ஷாஹிதீன்கள் தான். ஆனாலும் நம்ம நேரடியாக காணல, அது உறுதியாக அல்லாஹ் தான் நம்முடைய தேவையை பூர்த்தி செய்கிறான் என்று மிக தெளிவாக சாட்சி சொல்லக்கூடியவர், அதுல உறுதியா இருக்கக்கூடியவர் நாஃபியதார் அல்லாஹ் தான் அப்படிங்கிறது மிக தெல்ல தெளிவா சாட்சி சொல்லக்கூடியவர் சுகதாக்கள். ராஹ தரீக்கத்துடைய தக்குவா செய்யக்கூடியவர், நிஸ்பத்து குவத்தின் பக்கம் கவனம் செலுத்தக்கூடியவர், அவனுடைய குவத்தை கொண்டுதான் எல்லாம் நடக்குது, ஃபாயிலே ஹக்கீக்கி அல்லாஹ் தான் என்று கண்டு கொண்டவர். நஃபாவுல் அரர்ல ஹக்கு தான், நாஃபியா லாரா அல்லாஹ் தான் இருக்கிறான் என்று அறிந்து கொண்டவர் சோதாக்கள் என்ற விளக்கங்களை குர்ஆன்ல எடுத்து கொடுக்குறாங்க நமக்கு சூஃபியாக்கள். சாலிஹீன்கள்னா அவருடைய அமல்கள் அல்லாஹ் ரசூலுடைய ஏவல் விளக்கல்களுக்கு பொருத்தமா அமைஞ்சு போச்சு, அவருடைய திருப்திக்கு பொருத்தமா. சலுகை சித்தி சுகதாக்கள் என்றால் அல்லாஹு தாலா தான் மக்சூத் என்பதை கண்டறிந்து விண்ணப்பம் செய்யக்கூடியவர்கள், அவங்க தான் சுகதாக்கள்.
ஷஹீதிலிருந்து என்னங்க பை? அது மட்டும் இல்லை, அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்டவர்களுக்கும் சுஹதாக்கள்னு சொல்றது. அப்ப ஜிஹாதுல் அஸ்கர்ல கொல்லப்பட்டதும் சுஹதாக்கள் தான், ஜிஹாதுல் அக்பர்ல கொல்லப்பட்டவங்களும் சுஹதாக்கள் தான். பெருமாள் ரஜானா மினல் ஜிஹாதுல் அஸ்கர் இலல் ஜிஹாதுல் அக்பர், சின்ன ஜிஹாதிலிருந்து பெரிய ஜிஹாதுக்கு வந்தோம்னு சொன்னாங்க. அப்ப சின்ன ஜிஹாத் எதிரிகளோடு போராடுதல், பெரிய ஜிஹாது நஃப்ஸோடு போராடுதல். இப்ப நஃப்ஸோடு போராடி அந்த நஃப்ஸை அடக்கி ஒடுக்கி விட்டார்கள். அல்லாஹ் தவிர இன்னொன்றின் பக்கம் மக்சூதாகவே விளங்காது. அது அந்த நஃப்ஸு அல்லாஹ் தவிர இன்னொன்றை வாயிலாவே பார்க்காது, இன்னொன்று பக்கம் எஹ்தியாஜே ஆகாது, தேவைப்படாது. ஏன்னா நஃப்ஸுன்னு சொன்னாவே அடுத்த பக்கம் தேவைப்படக்கூடியதுதான், ஆசைப்படக்கூடியதுதான். அந்த நஃப்ஸை சரிப்படுத்தி அல்லாஹ் தவிர இன்னொன்னு ஆசைப்படாம ஆக்கிட்டாங்க பாருங்க, அவங்களும் சுஹதாக்கள் தான். மனதை வெட்டி வீழ்த்திய சுஹதாக்கள். அந்த பை அப்ப இவங்கெல்லாம் யாருங்க? ராக தரீகத்துடைய தக்வா செய்தவர்கள். சித்தீகீன்கள் யாருங்க? சதா தவஜ்ஜுப சிஃபாத்து ஹக்கில் இருக்கக்கூடியவர்கள், மிக மிக உண்மை சொன்னவர்கள் அர்த்தம். சிதுக்கு தஸ்தீக்கில் மிக மிக உண்மைப்படுத்தியவர்கள். சித்தீக் சத்தக சதக அதுதான் சாதிக், உண்மை சொல்பவன். சித்தீக் என்பது மிக மிக உண்மை சொல்பவன். மிக மிக உண்மை சொல்பவர் யாருங்க? தான் மையத்துன்னு சொல்றவர் தான். ஹயாத்தா இருக்கேங்கிறவர் மிக மிக பொய் சொல்றவர். இன்னக்க மையத்தும் இன்னும் மையத்தும் அல்லாஹ் சொல்லிட்டான். தான் ஜாகில்னு சொல்லக்கூடியவர், தான் முல்தர், தான் ஆஜின்னு சொல்லக்கூடியவர், தான் அசம் ஆமா அபுக்கம் என்று தன்னை சொல்லக்கூடியவர். இதான் மிக உண்மை சொல்பவர். இதை மாற்றி தான் ஹையின்னு சொல்லக்கூடியவர், தான் ஹயாத்தா இருக்கிறேன் நானும் அறிகிறேன்னு சொன்னா அவர் பொய்யர் அவர். அப்ப சித்தீக்கின்ற அந்தஸ்து என்னங்க? சிஃபாத்துல்லா தக்வா செய்யக்கூடியவா இருக்கணும். பெருமானார் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் சர்ரஹு அன் யன்துர இலா மையித்தின் யம்ஷி ஃபில் அர்ல் யம்ஷி அலல் அர்ல், பூமியின் மீது நடமாடக்கூடிய ஒரு மையத்தை காண யாருக்கும் சந்தோஷம் அளித்தால் ஃபன்யன்துர் இலா இப்னி அபி குஹாஃபா அவு கமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூ குஹாஃபாவுடைய மகனை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் என்று கூறினார்கள்.
அப்போ என்ன தெரியுது? சுஹதாக்கள் சித்தீகீன்கள்னா யாருங்க? சாஹிப் ஹகீகத்துடைய தக்வா செய்யக்கூடியவர்கள். நபியின் இவர்கள் முற்றிலுமாக அன்பியாக்கள், முற்றிலுமாக ஷிர்கை விட்டும் தவிர்ந்தவர்கள். என்னென்ன அம்சங்கள்ல ஷிர்கு வருதோ அனைத்தையும் விட்டு தவிர்ந்து கொண்டவர்கள். ஷிர்குல உச்சகட்டமான ஷிர்கு எதுங்க? உஜூதுக்க தன்பன். இன்னும் சொல்ல போனா ஷிர்கு அஃபா ஹஃபியுல் அஃபா, மிக மிக மறைவான ஷிர்கு எது? ஷிர்க் ஃபில் உஜூத். அதை விட்டும் தவிர்ந்து கொண்டவர்கள், நான் இல்லை என்று ஆகினவர்கள், மிக உயர்ந்த தக்வா செய்யக்கூடியவர்கள் நபிமார்கள் தான். அப்ப அவங்க ஜாத்து, சிபாத், அஃபால், ஆசார் எல்லாத்துலையும் தக்வா செய்வாங்க. எதுவுமே எனக்கு சொந்தம் இல்லை, அல்லாஹ் சொந்தம்னு எங்க அந்த எண்ணத்துல மூழ்கி இருப்பார்கள். அதனால அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நபி என்ற அந்தஸ்தில் வைத்து இதெல்லாம் கொடுத்தான் அவங்களுக்கு. இப்படி அவங்க செஞ்ச நேரம் நபியாக்குன்னு அர்த்தம் இல்லை, அவங்க நபியாக அல்லாஹ் ஆக்கி இந்த அந்தஸ்தை கொடுத்தான் அவங்களுக்கு. ஆனால் நபியுடைய அந்தஸ்து வந்து வஹபி, அது கசபி இல்லை. முயற்சி செஞ்சு நீ நான் கொஞ்சம் கஷ்டப்பட நபி அந்தஸ்து அடையலாமா? நபியுடைய அந்தஸ்து அடைய முடியாது பை. நபிமார்களுடனே இருக்கலாம், அது முடியும். அதான் உலாய்க்கு மஹல்லதீன் அன்அமல்லாஹு அலைஹிம் மின் நபியின் தானே அல்லாஹ் நபிமார்களோடு அவங்க இருப்பாங்கன்னு சொல்லிட்டானே. உதாரணமாக இந்தியா எத்தனை பிரதமர் இருக்கலாம் பை? இந்தியாவுக்கு எத்தனை பிரதமர் இருக்கலாம்? 10 பிரதமரா? ஒருத்தர் இருக்க முடியும் பிரதமரா? ஆனா பிரதமருடனே இருக்கலாம். பிரதமருடைய பீவி எங்க இருப்பாங்க? வீட்டுல மட்டும் இல்லைங்க, வெளியே வெளிநாடு போறாங்களே. பிரதமர் தன் துணைவியுடன் சென்றார் போறாங்களே. இப்ப தனி பிளைட்டில் அரச மரியாதையுடன் ராணுவ அணிவகுப்புடன் சென்றார். ராணுவ அணிவகுப்பில் யார் நடக்கிறா? பிரதமர் கூட கொஞ்சம் சேர்ந்து நடக்குது. அந்த மரியாதை அவருக்கும் கிடைக்குது இல்ல. தனி ஏஸ் பிளேட், அந்த பிளேட்டுடைய மரியாதை அந்த பொம்பளைக்கு, அந்த பொம்பளை பிரதமரா? ஓட்டு லிஸ்ட்லயே கிடையாது. அவர் எங்கேயோ பக்கத்து வீட்டுக்கு பக்கத்து நாட்டுக்கு எங்கேயோ வேலையா போனோமோ லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சு வந்துட்டார். இந்த நாடே கிடையாது அவருக்கு. உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப அந்த மாதிரி ஒரு பொம்பளை பிரதமர் கூடயே பிளேட்டு, தனி பிளேட்ல போறா. அந்த பிளேட்ல விட தனி ஒரு அழகான ரூம் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. உயர்ந்த கட்டில்கள் போட்டு ஒரு அழகான ரூம் பிளேட்ல. அதுல பாதுகாப்பு அதிகாரிகள் கூட உள்ள போக முடியாது. இந்த பிரதமர் பொண்டாட்டி சூட்டு உள்ள போயிடுறாரு அந்த ரூமுக்குள்ள, தனி சூட்டு. சரி, இறங்கினா அடுத்த நாட்டுல போய் இறங்குறாரு, அமெரிக்கால போய். அங்க ராணுவ அணிவகுப்பு மரியாதை, அவரும் அவர் பொண்டாட்டிக்கும் சேர்த்து. அந்த நாட்டு அதிபர் வந்து வரவேற்க, ரெண்டு பேருக்கும் கை குலுக்கி வரவேற்க. இவரும் பிரதமரா?
இது என்ன பட்டு குஞ்சம், விளக்கமாத்துக்கு பட்டு குஞ்சமா அப்படின்னு கதையில இவ இது கூட வரல, அவளுக்கும் கை அணிவு மரியாதை. அவங்க சொல்லிட்டு வைக்கிறாங்க. எனவே இப்ப தனி ஹெலிகாப்டர்ல போய் அங்க வேற இடத்துல மாநாட்டுல போய் இறங்குறாரு அவரும் அவர் பொஞ்சாட்டியும். எல்லாம் எங்க போனாலும் அணிவகுப்பு மரியாதை அவளுக்கும். சரி, விருந்து வைக்கிறார். அமெரிக்க அதிபர் விருந்து கொடுத்தார் இந்திய பிரதமருக்கு அப்படின்னு. இந்த விருந்து யாரும் கலந்துக்கிறாரு? பொண்டாட்டி கலந்து. இது என்னங்க இது? ஒரு பிரதமர் ஆயிடுச்சு, அது உத்தரவுல கையெழுத்து போட முடியுமா? எதுவும் முடியாது. பின்ன இன்னும் கூட கூட சுத்துது இந்த பொம்பளை. யார் அது? அதுவும் பிரதமருடைய பாதுகாப்பு அதிகாரிகள், அடுத்து பிரதமருக்கு அடுத்த அந்தஸ்தில் உண்டான மற்ற மந்திரிமார்கள், இவங்கெல்லாம் கூட பிரதமர் எப்ப அவருக்கு பார்த்துட்டு அமுச்சு விட்டுறாங்க. ஆனா 24 மணி நேரம் பிரதமர் கூட நிற்கிது பொண்டாட்டி. காலையில பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு, நைட்டு அப்படியே தனியாக அறை அப்படியே ஏசி போட்டு அப்படியே அட்டகாசமான அறைகளை ஒதுக்கி பிரதமர் கொடுத்தாங்க. எந்த அதிகாரிகளும் உள்ள போக முடியல, மந்திரிகள்லாம் வெளியே நிற்கிறாங்க. தூங்கி எழுந்து காலையில் 8 மணிக்கு தான் வருவார் அப்படின்னு அந்த அம்மா கூட உட்காந்துருக்கு. ஒரே பெட்டில் வேற, பக்கத்து பெட் தனியாக கூட போடல. என்னங்க இது? எல்லா அந்தஸ்தும் ஏதாவது குறைஞ்சாங்களா? எதுவும் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சா ஏதாவது கிடையாது. கடைசி ஊர் வந்து சேர்ந்து தனி பிளேட்ல வந்து விமான நிலையத்தை சல்யூட் அடிச்சு எல்லாம் மந்திரிகளும் வரவேற்று கொண்டு போய் வீட்டுல போய் சேர்ற வரைக்கும் எல்லா மரியாதையும் யாருக்கும் கிடைக்குது? பிரதமர் கொண்டாடிக்கும் கிடைக்கும். ஆனா அவர் பிரதமர் ஒரு சாதாரண ஒன்றும் இல்லாதவர். போய் அப்ப என்ன, நபியாக யாரும் ஆக முடியாது. நபியுடனே சேர்ந்து இருக்கலாம். பிரதமராக நீ மறுபடியும் ஒருத்தர் ஆயிட்டாருன்னா திரும்ப பொண்டாட்டி ஆகிறது கஷ்டம். எல்லாரும் 10 பேரை பிரதமர் ஆக முடியும். ஆனா பிரதமருடனே சேர்ந்து இருக்கலாமா இல்லையா? அது மாதிரி மனைவியாகி விட்டால், அதே மாதிரி நீங்க உண்மை ஹக்குடைய அடிமையாகிவிட்டால், அன்பியாக்களின் சொல்லை கேட்டு உண்மை அவருடைய அடிமையாக நீ ஆகிவிட்டால் நபிமார்களுடனே இருக்கலாம். உலாயிக மஅல்லதீன அன்அம அல்லாஹு அலைஹிம், அல்லாஹ் யாருக்கு இனாம் செய்தானோ அத்தகைய அன்பியாக்களுடனே, சித்தீகீன்களுடனே, சுஹதாக்களுடனே, சாலிஹீன்கள் நல்லடியாருடனே அவர்கள் இருப்பார்கள். ஹசுன உலாயிக ரஃபீகா, நண்பர்களால் நட்பால் மிக மிக அழகானவர்கள், நல்ல நட்பு கொள்ள தகுதியானவர்கள் இந்த 4 பேர்கள் தான். வேற யாரு கூட நட்பு கொள்ளாதீர்கள். அதெல்லாம் இது ஹசுன உலாய்க்க, அது வந்து ஷர்ரு உலாய்க்க ரஃபீகா. இதை தவிர மற்ற யாருக்கு நட்பு கொண்டாலும் அவன் நண்பர்களால் மிக மோசமானவர்கள், கெட்டவர்கள். ஏன்? சாலிஹீன்கள் ஒன்னையும் சாலிஹீன்களாக்குவாங்க, சித்தீகீன்கள் சுஹதாக்களை ஒன்னையும் தள்ளுவாங்க, அன்பியாக்களுடைய சுகபத்து அவங்களும் ஒன்னையும் சேர்த்து இழுப்பாங்க, நல்ல நல்லதின் பக்கம் கொண்டு போவாங்க. இவர்களுடைய சுகபத்து துனியா ஆகிறதுல நல்லதை பயக்கும்.
இது அல்லாத மற்றவருடைய சோபத்து இருக்கிறது, அது உன்னை துனியா ஆகிரத்துல கேடு விளைவிக்கும், அல்லாஹ்வுக்கு தூரமாக்கிறது. வசன உலாய்க்கிற ரஃபீகா ஸாலிகல் ஃபதுலு மினல்லாஹி. இப்படி இந்த நல்லடியாருடைய சோபத்து கிடைக்குதே, இது உன் திறமையா அல்லாஹ்வுடைய ஃபதுலா? ஏதோ நீ கிடைச்சேன்னு நினைச்சுக்காத. ஷேகமார்கள் உனக்கு ஷேகா கிடைக்கிறத வந்து பெரிய பிச்சையா விளங்கு. நீ தலைவலியா நினைக்கிற நீ இன்னைக்கு எப்ப நூறுலா போயும் போயும் இந்த மாதிரி ஷேக்கில் வந்து மாட்டிக்கிட்டோமே, பேசாம நம்ம வியாபாரம் வந்து கடத்தருக்கு போயிருக்கலாமே, போலீஸ் சொன்னா போயிருக்கலாம் அப்படிலாம் இல்லை, அவ்வளோ கிடையாது. இது அல்லாஹ் கொடுக்கிற நேமத்து எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. ஸாலிகல் ஃபதுலு மினல்லாஹி. இவ்வாறு இந்த நல்லடியார்கள் பெரியோருடைய தொடர்பு கிடைப்பதே அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையாக இருக்கிறது. கஃபா பில்லாஹி அலீமா. யாருக்கு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா யாருக்கு எதை கொடுக்க வேண்டும் என்பதை நன்கு அறிந்தவனாக அவன் ஒருவனே போதுமானவனாக இருக்கிறான். இந்த அந்தஸ்துகளை யாருக்கு கொடுக்கணுமோ அல்லாஹ் சரியாக தான் கொடுத்துட்டு இருக்கிறான். கஃபா பில்லாஹி அலீமா, அனைத்தையும் அறிந்தவன் அல்லாஹ் ஒருவனாகவே இருக்கிறான். இப்ப கியாமத்து நாள்ல யாருக்கு என்ன சவாபு கொடுக்கிறது என்பதையும் அல்லாஹ் தான் அறிகிறான். துனியாவில யார் யாருக்கு எந்த மாதிரி சோபத்தை கொடுக்கணுங்கிறதையும் அல்லாஹ் அறிகிறான். நஞ்சவை.